சிலர் வறுத்தெடுக்கேன்பா, சிலர் அவன் எடுக்க இவன் எடுக்கேன்பா. உனக்கு நான் சொல்லி தரேன்.
இதை எடுப்பாங்கிறானுங்க. அதுக்கு அடுத்தாக்குல சொல்லி பொல பொலன்னு யாரை பொழந்திருக்காப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா,
பைத்தியக்காரன் உட்காந்துருக்கான். பாப்பான் பாக்கெட்டு தானே பேசிட்டு இருக்கேன். சத்தியத்தை சொல்ல
மறுபடியும் அவன் பார்க்கவே வேணும், அவன் பார்க்கணும்,
மதுரையில சில பைத்தியக்காரன் சினிமா பாட்டே பாடி
பார்த்துட்டு இது பண்ணணும் வைக்கணுங்கிறதுக்காகவே நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி. வணக்கம். இந்த நாள்ல நாம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழியர்கள் எல்லாம் குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கொதித்து பயங்கரமான ஒரு வாஷ் அவுட்டட் ஆன ராமனா, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராதாபுரத்தை சார்ந்த மீசை இல்லாத ஒரு பாஸ்டர். அவருடைய சேனல்ல ரொம்ப சாந்தமா இருக்கும். வெளியில எங்கேயாவது யாராவது கூப்பிட்டாங்கன்னா அதுல வச்சு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிறது. இதை வழக்கமா சில கள்ள போதகர்கள்லாம் சில டுபாக்கூர்கள்லாம் அந்த மாதிரி வச்சுக்குவாங்க. அப்படி வகையில ஒரு போதகர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத, முன்ன என்ன சொல்லியிருக்காரு, இப்ப என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஆட்கள் இருக்காங்க. ஆமா, சிலர் வறுத்தெடுக்கேன்பா, சிலர் அவன் எடுக்க இவன் எடுக்கேன்பா.
அடுத்து எடுப்பேன், அதை எடுப்பேன், இதை எடுப்பேங்கிறானுங்க. அதுக்கு அடுத்தாக்குல
சிலர் விபச்சாரம் பண்ணி பிழைக்கிறான், சிலர் திருடி பிழைக்கிறான், சிலர் அடுத்தவன்.
அதுக்கு அடுத்தாக்குல என்னன்னு கேட்டீங்கன்னா, திருடி திருடி பொழைக்கிறான், அதை பொழைக்கிறான், இதை பொழைக்கிறான் அப்படின்னு சொல்லி பொல பொலன்னு யாரை பொழந்திருக்காப்புல அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரிட்டிசைஸ் பண்ணப்படுகிற யூடியூப் சேனல், அதாவது ஊழியர்கள் அல்லாதவர்களை, கிறிஸ்துவ ஊழியர்கள் அல்லாதவர்களை சொல்லக்கூடிய சேனல்கள். பொதுவாக இப்போ கிட்டத்தட்ட ஒரு 100 சேனலுக்கு மேல இருக்கு. அது குறிப்பிட்ட சேனல்கள்ல சொல்லி வர்றாங்க, இது வேதத்தின் அடிப்படையில் தவறு அப்படின்ட்டு. இதை வந்து என்ன பண்ணிட்டாப்ல அப்படின்னா, வறுத்தடிப்பாங்க, ஒருத்தன் அதை எடுக்கான், அவனை எடுக்க, இவனை எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றேங்கிற பேர்ல அவரு சொல்லிட்டு,
பாக்கெட்டு தானே பேசிட்டு இருக்கேன். சத்தியம்
அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் பார்க்கவே வேணும், அவன் பார்க்கணும், பார்த்துட்டு இது பண்ணணும் வைக்கணுங்கிறதுக்காகவே நான் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பொலா பொலான்னு பொழந்து ரோஸ்ட் பண்றதை ரோஸ்ட் பண்ணி, ரோஸ்டுக்கே ஒரு ரோஸ்ட், ரோஸ்டிங்க பண்ண முடியுமா, ரோஸ்ட் பண்ண முடியுமா? அதாவது நம்பர் 1 ரோஸ்டர், புரியுதுங்களா? ரோஸ்டர் பஸ் அவுட் ஆகுறது அவரு தான், பஸ் அவுட் ஆக்குறவரு. சரி, அவரையே அப்படி பொல பொலன்னு பொழந்துட்டு, அப்படி பல காரியங்களை பொல பொலன்னு பொழந்துட்டு, இப்போ சார்வால் நம்முடைய அதாவது கிரிட்டிசைஸ் சேனல்கள் சொல்லுகிற பிரகாரப்படி என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்க.
சில பைத்தியக்காரன் சினிமா பாட்டே பாடிட்டு இருக்கான்.
இதெல்லாம் தேவையாங்கிற. சரி, அடுத்தது என்ன சொல்றாரு கேளுங்க
பானையில சோறு எடுத்து வரப்புல போற புள்ள பாட்டு லட்சணத்தை பத்தியலா
பாருங்க. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, களை எடுக்கும் கண்ணம்மா,
கண்ணம்மா.
யாரு ஏஞ்சல் டிவி பாடின பாட்டெல்லாம் பாட்டாயா எல்லாம் சினிமாவை கொண்டு வந்துட்டா, அதை கொண்டு வந்துட்டா, இதை கொண்டு வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி கதற கதறன்னு கதறாரு. இப்படிதான் நாங்க கதறணும். எப்படின்னா, வேதத்தின் அடிப்படையில தப்புப்பா, இது பிழையான ஒரு நடக்க, நீ ரெவரண்டுன்னு போட்டுக்கிற, அந்த ரெவரண்டுக்கு ஏற்ற பண்புல இருக்கணும், கிரியையில இருக்கணும். அப்படி இல்லைன்னா போடாத. வேதத்துக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, வேதத்துக்கும் உனக்கும் நீ வெளியில இருக்கிற, வெளியில இருந்து சுயமாக பண்ற உன்னுடைய வாழ்க்கை வந்து இதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனே எடுக்கான் இவனே எடுக்கான், கட்டலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை பண்ண வேண்டியது வைக்க வேண்டியது. சரியா? சரி, அதுக்கு அடுத்த செக்மெண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவரு எல்லா வித காரியங்களையும் கிரிட்டிசைஸ் சேனல்னு சொல்லப்படுகிற எல்லாரும், அதாவது ரோஸ்டிங் கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும், இப்படி பலர் இருக்கட்டும், நான் உட்பட எல்லாருமே வேதத்தின் அடிப்படையில இல்லாதவங்களை தான் நம்ம காட்சிப்படுத்தி அதை நம்ம சொல்றோமே ஒழிய மற்றபடி நல்ல ஊழியர்களை யாரையும் சொல்றது இல்ல. ஆனால் இவரு அப்படி சொல்லிட்டு அப்படி பேசுன அவரு இப்போ இப்படி பேசுனா எப்படி அர்த்தம்? அப்போ அவங்களுக்கு சாதகமான யாரையோ ஒருத்தர் அவருக்கு பிடிச்ச பாஸ்டரை யாரையோ பேசியிருக்காருன்னு சொல்லி ரோஸ்டிங்கோ பேசியிருக்காப்புல, அல்லது நானோ பேசியிருக்கேன்னு வைங்களேன், அவனுக்கு பிடிச்ச பாஸ்டரை யாரையோ பேசிட்டாங்க. அதனால அவனுக்கு காண்டு காண்டு இன்னும் காண்டாகி நீ திருட திருட திருட்டு பொழைக்கா, தேவடியா பண்றவா தேவடியாத்தனம் பண்ணி பொழைக்கா, இது அதை விட ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு பேசிட்டு
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் அப்படின்றான். இவர் ஆடுவோம் பாடுவோம்.
கொண்டு வரான், அவன் அதை கொண்டு வரான், இதை கொண்டு வரான்,
மதுரையில சில பைத்தியக்காரன் சினிமா பாட்டே பாடிட்டு இருக்கான்.
எல்லாம் கேட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி விட்டா இது பொழப்பாது. சோலோடா எங்களை கடிந்து கொண்ட தாங்கள் கடிந்து கொள்ளுதலுக்கு கீழ்ப்படியாமல் எப்படி இருப்பீங்க? இதைத்தான் நாங்கள் சொல்லுதோம். அதாவது சால்ரஸ் ரோவா இருக்கட்டும், ஜான் ஜெபராஜாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அதாவது அறநெறி, அதாவது கிறிஸ்துவ அறநெறிக்கு அப்பாற்பட்டு இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய உடன்படிக்கை செய்த கிரியைகளுக்கும் அவர் செய்த கிரியைகளுக்கும் ஒப்பாக இல்லை, தப்பாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னதுனால உங்களுக்கு காண்டாவுதா? இதுக்கு முன்னதாகவே ஏற்கனவே ஜஸ்டின் இந்தியாவை குறித்து போட்டிருக்கோம். அநேக சினிமா பாடலை லைவா பாடுறாரு, டான்ஸு, குத்து டான்ஸு, டிஆர் டான்ஸு, இப்படி பல காரியங்களை நடனம் ஆடி இருக்கிறாரு, வச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். அப்போ இதே ஃபார்மேட்டை நீங்க சொன்னா தப்பு இல்லை, நாங்க சொன்னா தப்பு. இதுல சப்ஸ்கிரைபர் எடுக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுல சப்ஸ்கிரைபர் எடுக்கும், இதுல பணம் ஆகுதுன்னு நீங்க எப்படி கணிப்பீங்க? இதுல எப்படி பணம் வருதுன்னு நீங்க எப்படி அனலைஸ் பண்ண முடியும்? பணத்துக்காக அடிப்படையாக இருக்கிறதா யூடியூப் சேனல்? எல்லாருக்கும் எல்லா காரியங்களிலும் வந்துருதா? இதை நம்பி யாராவது இருக்கிறாங்களா? இல்லையே. ஒருவர் பிழையாக நடக்கிறாங்கன்னா இது பிழையான காரியம்பா. விசுவாசிகளே, இடர்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, யாரால் இடர்கள் வருகிறதோ அவனுக்கு ஐயோ. இந்த சிறுவில் ஒருவனுக்கு இடரலை உண்டாக்குகிறவன் எவனோ அவன் எந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தில் அமர்ந்திருப்பது அவனுக்கு நலமாய் இருக்கும் அப்படின்னு இருக்கு. அப்போ இடர்கள் யாரால வருகிறது? கள்ள போதகனால வருகிறது, இல்லாத முறைமைகளை கொண்டு வருகிறவனாக வருகிறது. ஒருத்தர் விசுவாசிக்கிறாரு, இன்றைய மாதத்தில் உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தமானது ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கர்த்தர் தருகிறார் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் விசுவாசிக்கிறார்னு வைங்களேன். ஒரு நபர் விசுவாசிக்கிறார், ரொம்ப ஏழைப்பட்டவர், ரொம்ப கஷ்டம், அவருக்கு மன நிம்மதியே இல்லை, வருத்தத்தோட பணம் இல்லாத ஒரு சூழ்நிலையோடு அவர் சபைக்கு வரும் பொழுது அல்லது ஏதோ ஒரு காட்சிகளை பார்க்கிறார், வீடியோ காட்சிகளை பார்க்கிறார் என்றால் ஆண்டவர் இப்படி தருகிறார், வாக்குத்தத்தங்களை அள்ளி தருகிறார் அப்படின்னு சொன்னா, அது நடக்கல அப்படின்னு சொன்னா அந்த விசுவாசி என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் மேல கோபம் கொள்ளுவான். ஆண்டவர் மேல என்ன பண்ணுவான்? என்னையா அது ஆண்டவர் சொன்னாருன்னு இந்த ஊழியக்காரர் சொல்லியிருக்காரு, ஆனா நடக்கவே இல்லை, நடந்துடவே இல்லையே, நான் இருக்கிற மாதிரி தானே இருக்கிறேன் அப்படின்னு நினைப்பான்.
சரியா? அப்போ ஒரு விஷயத்த ஆண்டவர் சொல்லாதத ஒரு விஷயத்த ஒருத்தர் சொல்லலாம் அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்? ஆண்டவர் மேல அவநம்பிக்கையா போகும். நடக்கலைன்னா அவநம்பிக்கையா போகும். அப்ப இப்படி செய்யாதீங்க, இல்லாத முறைமைகளை செய்யாதீங்க. புதிய ஏற்பாட்டுல எந்த காரியத்திலும் வாக்குத்தத்தங்கள் கிடையாது, பல காரியங்கள் கிடையாது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்க. ஆண்டவர் சொல்றதெல்லாம் பரிசுத்த நீதியாக நடப்பது, ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வது, எதை எடுத்தாலும் ஸ்தோத்திரம் செல்வதே அவருக்கு ஒரு என்ன சொல்றது மகிமை செலுத்துவதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்து உண்மையான நற்செய்தியை சொல்லி கொடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவருக்குள்ள இன்னும் அதிகமா வந்து அவங்களுடைய ஆசீர்வாதத்தை அதன் பின்னதாக அவங்க பெற்றுக்கொள்வாங்க. உண்மை நிலையை அறிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக ஆண்டவரை இன்னும் அதிகமாய் பின்பற்றுவாங்க. ஆனால் என்னன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2012 2012லே ஒரு காரியத்தை சொல்றாங்க. 2020கள்லையும் சரி, 2012லயும் சரி, பல காரியங்களை இது பண்ணாங்க, வச்சாங்க, சொன்னாங்க. கட்டவிழ்த்து ஆண்டவர் இதை செய்வார் அதை செய்வார் அப்படிங்கும்போது சில நேரங்கள்ல நாம் இடலா இருப்போம் பாருங்க. சில நேரங்கள்ல இடல்னு சொல்றோம் பாருங்க, ரொம்ப மனவேதனையோடு இருப்போம். சில விஷயங்கள்ல இதா இருப்போம். இப்போ அந்த நேரங்கள்ல வந்து ஆண்டவருடைய வார்த்தை வந்துடாதா அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இதே இது மோகன் சி லாசரஸ் சம்பந்தமாக ஒரு வீடியோ வருகிறது. அந்த வீடியோவில் ஆண்டவர் அளவில்லாமல் உங்களை ஆசீர்வதிப்பார், கிறிஸ்துவ விசுவாசிகளுக்கு ஒரு பாதுகாப்பு வரும், அப்படி வரும், நன்மை வரும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி விட்டாரு. கடைசியில பார்த்தா வாழ்க்கை வந்து ரொம்ப டூ டயர்டு, டூ காரியங்கள், டூ பேடா, பல காரியங்கள், பல விஷயங்கள் அது நடக்காம போனது. அப்போ அது நடக்காம போனதுக்கு காரணம் இவன் பொய்யா சொல்லியிருக்கான். ஆனால் ஆண்டவர் மெய்யானவர். அவரு இதாச்சுதா அப்படின்னு சொன்னா அந்த மெய்யானவரை நம்ம என்ன பண்றோம்? மறுதளிக்கிறோம். ஸோ இல்லாத பொல்லாததை, இல்லாத ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு நடைமுறையை ஒரு கள்ள போதகன் கொண்டு வந்தான்னா கண்டிப்பாக சொல்ல வேண்டியது அவசியம். இந்த காலத்திலே கள்ள ஊழியர்களும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளே கள்ள போதகர்களும் இருப்பார்கள் அப்படின்னு இருக்கு. இவர்களெல்லாம் சோதனை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு இருக்கு. புரியுதுங்களா? பைபிள் என்ன சொல்லுது? ஒவ்வொருத்தரையும் சோதனை பண்ணணும். நீ சோதிச்சு பாரு, இது தேவனால் உண்டானவைகளா, இது பிசாசினால் உண்டானவைகளா அப்படிங்கிறத ரொம்ப பகுப்பாய்வு செய்ய வேண்டும் என்று வேதம் திட்டம் தெளிவா சொல்லுது. எங்க பார்த்தாலும் அப்போஸ்தலர் நடவடிக்கையிலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் எல்லா காரியங்களையும் நாம பகுப்பாய்வு செய்ய வேண்டியது இருக்கிறது. ஒரு வசனத்துக்கு ஒரு வசனத்தை போதிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அது ஆவி, கிறிஸ்துவின் ஆவி உடையவர் சொல்லுகிறாரா, ஆவியானவர் சொல்வதா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத திட்டம் தெளிவாக இருக்கிறது. புரியுதுங்களா? ஒட்டுமொத்த பைபிள்லையும் இவன் உண்மையான போதகனா, இவன் கள்ள போதகனா, கள்ள விசேஷத்தை கொண்டு வராங்களா, கள்ள காரியங்களை கொண்டு வராங்களா, இவங்க ஆண்டவரை எப்படி பயன்படுத்துறாங்க, இவங்க ஆண்டவரை எப்படி கை காட்டி விடுறாங்க, வழிகாட்டி விடுறாங்க அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும். பணத்துக்காக ஊழியம் பண்றானா அல்லது அவனுடைய சுய காரியத்துக்காக ஊழியம் பண்றானா, அவன் சுகபோகமாய் அப்படியே வேலை பார்க்காமல் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ரீதியில ஆண்டவரை பயன்படுத்துறானா அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். அதை பார்த்து நிதானித்து பார்க்க வேண்டியது கிறிஸ்துவர்களாகிய நம்முடைய கடமையாக இருக்கிறது. இவங்க ஊழியர்னு சொல்லக்கூடிய அத்தனை பேருமே லக்ஸுரியான வாழ்க்கை வச்சிருக்கானுங்க. காரு தான், பங்களா தான், வீடு தான், பல காரியங்கள், செழிப்புள்ள வாழ்க்கையை வாழ்கிறார்கள். ஆனால் கீழே இருக்கக்கூடிய விசுவாசிகளுக்கு ஒண்ணும் இல்லை.
அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, விசுவாசிகளை சுரண்டி திங்குகிற, விசுவாசிகளுடைய பணத்தை, அதாவது கர்த்தரால் தரக்கூடிய பணத்தை இவர்கள் ஆட்டையை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது நீதி செய்றாங்களா? தேவனுடைய நீதி செய்றாங்களா? வரக்கூடிய சபையில வரக்கூடிய மக்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்தாங்களா? எதையாவது செய்யறாங்களா அப்படின்னு சொன்னா கிடையாது. அவங்களுக்கென்றே வாய்க்குள்ள போட்டுக்கிறாங்க. அவங்களுக்கென்றே அவங்களுடைய குடும்பம் வழி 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 சந்ததியினர் வாழ்வதற்காக அப்படி பண்றாங்க. அப்ப இவர்களை நாங்கள் என்ன சொல்றோம் அப்படின்னா, உழைச்சி பொழைங்க, ஆண்டவரை வச்சு ஏமாத்தாதீங்க அப்படின்னு சொல்றதுனால ஊழியர்கள் எல்லாம் அவனை எடுக்கான் இவனை எடுக்கான் அப்படின்னு இவன் சொல்லலாமா? இயேசு எங்கேயாவது இப்படி ஒரு சில காரியங்களை வச்சுக்கிட்டு டென்ட் கொட்டாய் போட்டு பில்டிங்கா கட்டினாரா? அல்லது ஏதாவது கட்டிக்கிட்டு இது பண்ணி அவருக்கு ஒரு லக்ஸுரியான ஒரு உடைகளையும் லக்ஸுரியான காரியங்களை வச்சுக்கிட்டு இது பண்ணாரா, வச்சாரா? இல்லவே இல்லை. இந்த உலகத்துல எதையுமே சேர்த்து வைக்கல. இந்த உலகத்துல வந்து பணம், பொருள், புகழ் இவைகளை சேர்த்து வைங்கள்னு இருக்கா அப்படின்னு சொன்னா கிடையாது. புரியுதுங்களா? நம்முடைய காரியங்கள் எல்லாமே புண்ணியம் எதுவோ அது அங்கதான், புகழ் எதுவோ அங்கதான், பரலோக ராஜ்யத்துக்குள்ளதான். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஆண்டவர் உண்மை உள்ளவரா இருக்காரு, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புண்ணியம்னா தேவ காரியம். புண்ணியத்தை எங்க சேர்க்கிறோம்? இங்க இல்ல, இந்த உலகத்துல கிடையாது, பரலோக ராஜ்யத்துக்குள்ள. புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, கற்புள்ளவைகளை, இப்படி பல காரியங்களை நாடுங்கள் அப்படின்னு இருக்கு. ஆனால் இங்கே உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கள்ள போதகர்களும் பல்வேறு கணக்கிலே சம்பாத்தியம் செய்து பெருவாரியான தொகையை வைத்துக் கொண்டு அவர்கள் சுகபோகமாக வாழ்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய விசுவாசிகள் கீழே தரமட்டமாக போகிறாங்க. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இதையெல்லாம் எடுத்து சாப்பிட்டு இப்படித்தான் வாழுகிறார்கள். புரியுதுங்களா? அப்போ இவர்களெல்லாம் நம்ம சொல்லணுமா சொல்லக்கூடாதா? அதாவது முன்றைய காலங்களில் முந்தைய ஆதி பிதாக்கள் நமக்கு என்ன விட்டு சென்றாங்க? கல்வியை விட்டு சென்றாங்க, பல காரியங்கள், வீடுகளை ஏற்படுத்தி தந்தாங்க, மருந்து மாத்திரைகளை ஏற்படுத்தி தந்தாங்க, பலவிதமான சோர்ஸுகளை தந்தாங்களே, சட்டங்களை கொண்டு வந்தாங்க, சட்ட விடுதலை தந்தாங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக நல்ல சமாரியன் எப்படி செய்தார்களோ அப்படியே காயம் கட்டுதலாக இருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஊழியர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? அவர்களுக்கு ஏற்ற பணிசான ஒரு பவுசான வாழ்க்கை, பந்தாவான வாழ்க்கை, இப்படித்தான் பயணிக்கிறாங்க. இவர்களை சொன்னா இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்றீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா விழிப்புணர்வுக்கு தான் மக்கள் இது பண்ணுவாங்க. விழிப்புணர்வு ஆயிட்டாங்க, இன்னும் விழிப்புணர்வு ஆகணும். இன்னும் தொடர்ந்து வழி வழி சந்ததியினர் கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இல்லைன்னா தேவையே கிடையாது. இவனு யூடியூப்ல வச்சுக்கிட்டு எல்லாம் சம்பாத்தியம் பண்ணுவாங்க. இவங்க ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணத்தை செய்வார்கள், அசிங்கமா பண்ணுவாங்க, மனைவிக்கு விரோதமாக துரோகம் பண்ணுவாங்க, கணவனுக்கு விரோதமாக பெண் துரோகம் பண்ணுவா. இப்படி பல காரியங்கள் கிறிஸ்தவர்களை பேரை சொல்லி இப்படி ஆள்மாறாட்ட வேலைகளை, அதாவது ஊழியருங்கிற பேர்ல ஓநாயை போல இருந்து கொண்டு ஆடாகிய தேவனுடைய சுய சம்பாத்தியத்தினாலே வந்த கூடிய ஆடுகளை இப்படி தின்னுகிற இவர்களெல்லாம் என்ன பண்ணணும்? களை எடுக்கப்படும் வரை கிரிட்டிசைஸ் சேனல் இருந்து கொண்டுதான் இருக்கும். நாங்கள் இல்லாவிட்டாலும் இன்னும் சிலரை அனுப்புவார். இன்னும் சிலரை தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்தாலும், அந்த டெக்னாலஜி வளர்ந்தாலும் இப்படி போன்ற உண்மையான விசுவாசிகள், உண்மையான கிறிஸ்துவ ஊழியர்கள் இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை குறித்து சொல்லத்தான் செய்வார்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொல்லுகிறவன் சொந்த வாழ்க்கையில் சரியாக நீ இருக்கிறியா? நீ சொன்ன மாதிரி நடக்கிறியா? அந்த இவரை சொல்றேன், அந்த ஊழியக்காரனை சொல்றேன், எப்பா நீ சொன்ன மாதிரி நடக்கிறியா? இல்லையே. சரி, ரொம்ப அதிகமா பேசிட்டோம்னு நினைக்கிறேன். வேற ஒரு பதிவு. வணக்கம்.